இது தொடர்பாக தமது கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷ்யாம் அவர்கள் இணைகிறார். வணக்கம் சார். இப்போ அரசியல் பிரச்சனையை நீங்க களத்தில் தான் பேசி தீர்த்து கொள்ள வேண்டும், அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக நீதிமன்றத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு அதிமுகவுக்கு ஒரு கண்டனத்தை பதிவு செய்திருக்கு உச்சநீதிமன்றம்.
வணக்கம்.
உங்களுடைய கருத்து என்ன?
உச்சநீதிமன்றத்தின் கருத்து என்பது சரிதான். அதாவது முதலமைச்சரின் பெயரை அல்லது பிரதமரின் பெயரை அரசின் திட்டங்களுக்கு சூட்டுவதிலே வந்து தவறு இல்லை. தொடர்ந்து வந்து பிரதிநிதித்துவ ஜனநாயகத்தில் அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் காஸ்ட், அந்த பத்து லட்ச ரூபா காஸ்ட் போட்டது அது என் மனதிற்கு அது ஒப்புதலாக இல்லை. காரணம், அது ஒரு பிஐஎல். அப்புறம் நாளைக்கு வந்து யாருமே பிஐஎல் போடுவதற்கு தயங்குவார்கள். இந்த விஷயம் எப்படி வந்து நாங்க சி வி சண்முகம் வந்து ஒரு எம்பி, பதினோரு வருஷம் அமைச்சரா இருக்காரு. அமைச்சரா இருந்து வேற ஒருவர் மூலமாக இது பற்றிய ரெப்ரசன்டேஷன் அனுப்பி அது வந்து ரிட்டர்ன் ஆயிருக்கு என்று வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் உச்சநீதிமன்றத்திலே ஆதாரங்களுடன் நிரூபித்திருக்கிறார். அதாவது ஏற்கனவே போடப்பட்டு நிராகரிக்கப்பட்ட விஷயம் அது பிஐஎல் என்கிற அந்த போர்வையில வந்திருக்கு, கார்புன்னு சொல்லுவாங்க, போர்வையில வந்திருக்கு. பிஐஎல்லையே வந்து தவறாக பயன்படுத்தியதற்கு சமம். இப்படியான ஒரு வாதம் வந்து உச்சநீதிமன்றத்தில் வைக்கப்பட்டது, அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதாவது பிஐஎல்லுக்கு எதிராக வந்து பத்து லட்சம் ரூபாய் என்று நாம் புரிந்து கொள்ளக்கூடாது, பிஐஎல்ஐ தவறாக பயன்படுத்தியதற்கு எதிராக என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்றாலும் பத்து லட்சம் ரூபாய் என்பது மிகவும் அதிகம் என்பது எனது கருத்து. பொதுவாக இது போன்ற ஒரு அற்ப காரணங்களுக்காக தொடரப்படுகிற அரசியல் வழக்குகளை தவிர்க்க வேண்டும், அனைவருமே தவிர்க்க வேண்டும். ஒரு முதலமைச்சரின் பெயரை அரசு திட்டங்களுக்கு பயன்படுத்துவதிலே என்ன தவறு இருக்கிறது? காலங்காலமாக நாம் கடைபிடித்து வருகிற விஷயம் தான். பதினோரு வருடம் அவர் அமைச்சராக இருந்திருக்கிறார். அதிமுக ஆட்சியிலே எத்தனை திட்டங்களுக்கு அப்படி பெயர் சூட்டியிருக்கிறார்கள்? எத்தனை திட்டங்கள் நரேந்திர மோடி அவர்களின் பெயரோடு வருகிறது? இன்னும் சொல்ல போனால் கொரோனா காலத்திலே அந்த தடுப்பூசி கூட நரேந்திர மோடியின் படம் போட்டுதான் அந்த சான்றிதழ் கொடுத்தார்கள். இதெல்லாம் ஒரு பிரதிநிதித்துவ ஜனநாயகத்திலே நாம் தவிர்க்க முடியாது. இதை ஒரு ஒரு விஷயமாக்கி ஒரு விவகாரமாக்கி அதிமுக இப்போது அவமானப்பட்டிருக்கிறது.
நிச்சயமா சார். இப்ப மோடி பெயர்கள்ல ஸ்டேடியம், அருண்ஜேட்லி ஸ்டேடியம் அப்படின்னு இருக்கு, வாஜ்பாய் பெயர்ல கூட திட்டங்கள் எல்லாம் இருக்கு. அதிமுக தரப்புலையும் பல்வேறு திட்டங்களுக்கு தலைவர்களின் பெயர்கள் வைக்கப்பட்டிருக்கு.
இது போக ஐடியாலஜிக்கல் லீடர்ஸா அது பிரச்சனை வந்துருது இல்லைங்களா?
ஆனா அதற்கு பின்னாடி
அதாவது நம்மளோட கொள்கை தலைவர்கள் உயிரோடு இருப்பவர்கள், உயிரோடு இல்லாதவர்கள்னு ஹைகோர்ட் ஆர்டர்ல இருக்கு. அப்ப கொள்கை தலைவர்கள் இப்ப தந்தை பெரியார் பேர்ல அல்லது அறிஞர் அண்ணா பேர்ல, காமராஜர் பேர்ல அவங்க படமும் பயன்படுத்தக்கூடாதுங்கிற மாதிரி அதுல ஆயிடுதுங்க. அது ரொம்ப டேஞ்சரஸான ஒரு விஷயம். அதுக்கெல்லாம் எப்படி அதிமுக சம்மதித்தது? அதிமுக வந்து அண்ணாவின் பெயரை தாங்கி உள்ள கட்சியில அப்ப அண்ணாவின் புகைப்படம் பயன்படுத்தக்கூடாதா? இப்படியான பல கேள்விகள் இந்த விவகாரத்துல எழுந்தது. அதனாலதான் வந்து இது பெரிய விஷயமாக மாறியது. அற்ப காரணத்துக்காக அரசியல்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News Bell Icon click பண்ணுங்க.